நல்லா செம்மையாக பண்ணியிருக்காங்க. எனக்கு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு எடுத்து போடுங்கன்னு சொல்லி. ஸோ அதை எடுத்து போட எனக்கு டைம் இல்லாமல் ஆயிடுச்சு. ஸோ அதனால் எத்தனை பேர் நிறைய பேருக்கு இங்கே சென்னையில் இருக்கிறவங்களுக்கே வந்துட்டு மெட்ரோ ஸ்டேஷன் தெரியாது. ஸோ அதனால் நான் மெட்ரோ ஸ்டேஷன் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து சென்னையில் இருக்கிற மக்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து இங்கேருந்து ஏதோ ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம், ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி கூட போகலாம். ஏன்னா மினிட் கணக்கில் இந்த ட்ரெயின்ஸ் எல்லாம் போகுது.
பரங்கிமலை மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் ஐந்து நிமிடங்களில் முதலாம் நடைமேடையிலிருந்து புறப்படும்.
மக்கள் இதை வந்துட்டு நல்லா பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். எப்படின்னா இப்போ வந்து வெளியில் ஒரு அஞ்சு ரூபா டிக்கெட் அப்படின்னா இங்கே ஒரு ட்ரிபிளாக இருக்கும்.
Next train to Saint Thomas Mount Metro will be leaving from platform one in five minutes.
ஆனால் சீக்கிரமாக போ சென்றடைய எந்த இடத்துக்கு போனாலும் அது சீக்கிரமாக போய் சென்றடையலாம். இங்கே வந்துட்டு ஆ ஆ நூற்றி பதினஞ்சு அடி ஆழத்தில் இந்தியாவிலே ஃபஸ்ட்டு மெட்ரோ இதுதான், சென்னை மெட்ரோ.
நூற்றி பதினஞ்சு அடி ஆழத்தில் இந்தியாவில் ஃபஸ்ட்டு இதுதான் ஃபஸ்ட்டு மெட்ரோ.
பாருங்கள், இங்கே வந்துட்டு அப்புறம் இதெல்லாம் இருக்குது, நம்ம ஸ்டால்ஸு சாப்பிட்றதுக்கு ஸ்டால்ஸு. அப்புறம் இது இது வந்து முடியாதவங்கெல்லாம் வந்துட்டு வண்டி போகிறதுக்கு அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுக்கப்புறம் அப்படி இந்த சைட் போனோன்னா இது வந்து வெளியே போகிற வழி. எக்ஸ்கலேட்டர் இருக்குது. யாராவது நடக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு வந்து எக்ஸ்கலேட்டர்.
Parangimalai மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் நான்கு நிமிடங்களில் முதலாம் நடைமேடையிலிருந்து புறப்படும்.
இப்போ வாங்க, நம்ம எக்ஸ்கலேட்டர் இருக்குது, நம்ம எக்ஸ்கலேட்டரில் போகலாம். பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
Next train to Saint Thomas Mount Metro will be leaving from platform one in four minutes.
யாரெல்லாம் சென்னைக்கு வரணும், இந்த மாதிரி மெட்ரோ ட்ரெயின் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்களாம் வந்து நம்ம வீடியோவில் பார்த்துக்கோங்க. சேனல்லாம் இதோட ஃபுல் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். வாங்க எக்ஸ்கலேட்டரில் போகலாம். இதுதான் எக்ஸ்கலேட்டர். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இதுதான் எக்ஸ்கலேட்டர்.
விமான நிலையம் செல்லும் அடுத்த ரயில் ஒன்பது நிமிடங்களில் இரண்டாம் நடைமேடையிலிருந்து புறப்படும்.
எக்ஸ்கலேட்டர் எப்படி இருக்குன்னா இப்படி தான் அப்படியே போயிட்டே இருக்கு. நகரும் படிக்கட்டு இதோட பேர் வந்து அப்படியே போயிட்டே இருக்கா. அப்போ வந்து என்ன அப்படியே போகும். நம்ம அப்படியே மேலே வந்துட்டு அந்த இடத்துல அந்த ஸ்க்ரோல் மாதிரி இருக்கும்.
Next train to airport will be leaving from platform two in nine minutes.
அந்த இடத்துல இந்த இடத்துல கால் வைக்காம அப்படியே தாண்டிட வேண்டியதுதான். அவ்வளோதான். மக்கள் பயன்பாட்டுக்கு நல்லா வந்திருக்கு பாருங்க. வெளியில வெளியேறி வந்துட்டோம். இப்போ வந்துட்டு இங்கே இங்கே வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்கு. இங்கே வந்து இந்த மாதிரி பண்ணி டிக்கெட் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, அவர் டிக்கெட் போட்டுட்டு இருக்காரு. நம்ம பின்கோட் போட்டுட்டு டிக்கெட் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சாப்பிட்ற ஸ்டால்ஸ் எல்லாம் நிறையா இருக்கு. இதெல்லாம் இருக்கு.
சரி, அப்படியே நம்ம வெளியில் போகலாம். எப்படி வெளியில் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் வாங்க.
விமான நிலையம் செல்லும் அடுத்த ரயில் எட்டு நிமிடங்களில் இரண்டாம் நடைமேடையிலிருந்து புறப்படும்.
லிஃப்டெல்லாம் கூட இருக்குது, இங்கே பாருங்கள். லிஃப்ட்டு கீழேருந்து மேலே வர்றதுக்கு லிஃப்ட் இருக்குது அப்படின்னு தெரியல.
Next train to airport will be leaving from platform two in eight minutes.
இது வந்து park parking பண்ணுற ஏரியா இது. இது டூ wheeler இதெல்லாம் parking பண்ணுறது. இது இது ஒரு lift,
Wimco Nagar பணிமனை மெட்ரோ செல்லும் அடுத்த ரயில் நான்கு நிமிடங்களில் ஆறாம் நடைமேடையை வந்தடையும்.
இது ஒரு லிஃப்ட்டு. என்ன பாருங்க, லிஃப்ட் வருதா?
Next train to Wimco Nagar Depot Metro is arriving on platform six in four minutes.
ஆ, அவ்வளோதான். இந்த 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 இது வந்துச்சா? next இந்த சைடு. ஓகே, கீழே போகும். நம்ம வாங்க கீழே போகலாம். ஓகே, இதுதான் இந்த. ஆ ஓகே, சி அமுக்கிடலாம்.
Three, சாலை.
ஆ, நம்ம கீழே வந்துட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.